சென்னையை சேர்ந்த அஸ்வத் 1 முதல் 10 எண்களின் exponential power cycle அதிவேகமாக ஒப்புவித்து காட்டி உலக சாதனை. சென்னையில் தனியார் மண்டபத்தில் ரதிகிருஷ்ண அகாடமி உலக சாதனை நிகழ்வை நிகழ்த்தியது. இந்த நிகழ்ச்சியில் சென்னையை சேர்ந்த அஸ்வத் மகாக்ரமா என்ற சிறுவன் 3.38 நிமிடங்களில் 1 முதல் 10 எண்களின் exponential power cycle அதிவேகமாக ஒப்புவித்து காட்டி உலக சாதனை படைத்தார். இவருக்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனத்தின் தலைவர் ஜோசப் இளந்தென்றல் அங்கீகரித்து தொகுப்பாளர் இலக்கியா ஆய்வு செய்து உலக சாதனையாளராக அறிவிக்கப்பட்டு பதக்கங்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த சாதனைக்கு அவரை ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் பயிற்சியாளர் ஐஸ்வர்யா வெங்கடேசன் பயிற்றுவித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக 148வது வார்டு கவுன்சிலர் வி. கிரிதரன், 98வது வார்டு கவுன்சிலர் காசிநாதன் மற்றும் ரதி கிருஷ்ணா அகாடமியின் தலைவர் ஜெயகிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
102, 4 4 6 5 4 0 9 6 5, 5 1 equal to 25, 5 1 equal to 15, 5 1 5 equal 65, 5 1 5 equal 3125, 5 1 6 equal 1 5 6 2 5, 5 4 1 equal 7 8 1 2 5, 5 4 equal 3 9 6 2 5, 5 4 9 equal 1 9 5 3 1 2 5, 5 4 10 equal to 9 7 6 5 65, 6 4 1 equal 6, 6 4 equal to 36, 1 1 6 6 9 6, 6 1 10 is equal to 2, 6 0 2 6 1 7 6, 7 4 1 equal 7, 7 4 equal to 49, 7 4 equal to 313, 10 4 equal to 100 plus 10 4 10 equal 1000 plus.
Hello sir, ஸ்டேஜில் காட்டுங்க சார். இந்த குழந்தைக்கு கொடுத்த நேரம் 10 நிமிஷம். குழந்தை முடிச்சது என்ன தெரியுமா? இப்ப நீங்க என்ன பண்ணணும்? சூப்பர், சூப்பரா சூப்பர். இங்க வாங்க. இதுதாங்க உலக சாதனை. ரொம்ப நன்றி. எல்லாம் கொடுத்துடலாம். இப்போ the world record achiever Ashwath Mahakrama இப்ப இருக்கிறாரு. பாத்தீங்கன்னா 3 minutes 38 seconds அவர் முடிச்சிருக்காரு.
Om Prakash parents, Om Prakash family.
எல்லாருக்கும் வணக்கம். I'm with the parents of Ashwath Mahakrama. எங்கள் பையன் ஃபஸ்ட் கிளாஸ் படிக்கிறான் பொன் வித்யாசிரமில். Definitely it an incredible moment for us to cherish. ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் அப்படின்றது சாதிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷ பெருமைப்படுற விஷயமா பேரண்ட்ஸாக நாங்கள் சின்ன வயசுலேருந்து அவனுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்ற அவங்க இருக்கிற டேலண்ட் என்ன அப்படின்றது கண்டுபிடிச்சி அது அவனுக்கு ஒரு சொத்தாக கொடுக்கணும். நம்ம சொத்து சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, அவனுக்கு இருக்கிற டேலண்ட்டே அவனுக்கு ஒரு சொத்தாக கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் அவங்க சின்ன வயசுலேருந்து நாங்கள் என்ன பண்ணலாம், அவனுக்கு என்ன டேலண்ட் இருக்குதுன்னு நாங்கள் தேடிட்டே இருந்தோம். So finally we found like அவனுக்கு ஒரு மெமரைசேஷனில் ஒரு டேலண்ட் இருக்குது. ஸோ அதுவே எதுக்கு அவனுக்கு பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு இதில் மெமரைசேஷன் அப்படின்ற ஒரு டேலண்ட்டுக்கு சேர்த்து அவன் நம்பர்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக காமிச்சிட்டு இருந்தான் மேத்தமெட்டிக்ஸில். ஸோ இதுக்கே நம்ம வந்து அவனுக்கு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு ஃபைனலாக ஒரு கிடச்சது. லிட்டில் கிறிஷ் இன் மாண்டிசோரி ஸ்கூல் அப்படின்னு ஒரு ஸ்கூலு, அங்கே ரிதம் அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருக்காங்க. அங்கே போய் கேட்டப்போ அவங்கள வந்துட்டு எஸ் மேடம், எஸ் சார், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐஸ்வர்யா மேடம் ஸ்மார்ட் யுகம் கோயம்புத்தூர்லேருந்து இவங்களை இங்கே அறிமுகப்படுத்தி விட்டாங்க. ஸோ அவங்க மேடம் கிட்ட சொல்லி இவங்ககிட்ட ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும்போது, அஸ்வத் பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும்போது மேடமும் வந்து இது சஜஸ்ட் பண்ணாங்க. ஓகே, நம்பரில் இவன் ப்ராடிஜி லெவல் அப்படின்றது ஒரு நிறையா இருக்கிறதுனால அவனுக்கு பவர்ஸ் எக்ஸ்போனென்ட்ஸ் வந்து நம்ம ரிசைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுத்தாங்க. ஸோ அது பேஸ் பண்ணி சரி பார்ப்போம் அவன் எப்படி பண்ணுறான், அவன் நம்ம ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிவிடுவோமோ என்ன அப்படின்ற மாதிரி இதில் பார்ப்போம், ஒரு ரெண்டு கிளாஸ் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்த்தோம். அவன் பார்த்ததுல எங்களுக்கும் மேடமுக்கும் எனக்கும் அவங்க அம்மாவுக்கும் ரொம்ப கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. இதில் கண்டிப்பாக இவன் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. So okay, we can go with it, நம்ம பண்ணலாம், இது பண்ணலாம் அப்படின்ற அவனையும் கேட்டுட்டு அவன் ஈவன் அவனோட கன்சர்னும் நான் வாங்கணும் சொன்னோம்னா நாங்கள் பேரண்ட்ஸாக அவனுக்கு கொடுக்கணும் அப்படின்றத ஃபோர்ஸ் பண்ணதை விட அவனையும் கேட்டோம். அவனை கேட்டு தான் அதுக்கப்புறமா ஃபர்தராக நாங்கள் வந்து கொண்டு போனோம். டெஃபினெட்லி நானும் சரி, எங்கள் ஒய்ஃப் அவங்க அம்மாவும் சரி, எங்கள் பேரண்ட்ஸ் சரி, எங்கள் இன்லாஸ், இவனோட ஆண்ட்ஸ், அங்கிள்ஸ் எல்லாருமே, என்டையர் ஃபேமிலி இன்க்ளூடிங் மேடம் எல்லாருமே we are the happiest family under the sun now today. For today we are very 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 proud for this moment.